வணக்கம் நண்பர்களே. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை ஒடுக்கவில்லை, ஆனால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது உயர்நீதிமன்றம். நீங்கள் நடைபாதையில் காவல்துறை அனுமதி இல்லாமல் அமர்ந்திருக்கிறீர்கள், உடனடியாக நீங்கள் வெளியேற வேண்டும் அல்லது காவல்துறை உதவியோடு கட்டுப்பாட்டுடன் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறது. இன்னும் வாதங்கள் அவங்களுக்கு தொடரும். ஏனென்றால் இன்னும் அவருடைய கோரிக்கைகளை வைத்து நீதிமன்றத்தில் விவாதம் செய்வார்கள். ஆனால் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் எண்ணிக்கை வேண்டுமானால் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போது இது அடுத்த கட்டமாக இந்த பணியாளர்கள் என்ன செய்ய இருக்கிறார்கள்? அடுத்த கட்டம் இதை வலுவாக்க வேண்டும் என்றால் மாநிலம் தழுவிய போராட்டமாக இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது என்று இந்த உழைப்போர் இயக்கம், முன்னேற்ற இயக்கம் சம்திங் அந்த சங்கம், இவர்கள் இப்பொழுது இந்த விவகாரத்தை தங்கள் ஏன்னா அவங்க தான் நீதிமன்றத்தில் போராடுறது. இப்போ இந்த சங்கம் தூய்மை பணியாளர்கள் சங்கம் எல்லாம் இணைந்து மாநிலம் தழுவிய போராட்டத்தை கையில் எடுக்க திட்டம். இது மாநிலம் முழுவதும் பரவினால் ஒரு சுகாதாரமற்ற, ஒரு சுகாதார சீர்கேடு மிகுந்த மாநிலமாக இது அறிவிக்கப்படும் என்றால் அரசுக்கு பெரும் நெருக்கடி. ஸோ அரசுக்கு ஒரு நெருக்கடி என்று வந்தால்தான் நீதிமன்றத்தில் அவர்கள் பணிவார்கள். இந்த சங்கங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க காதில் விழுகும். இதை கணக்கில் கொண்டுதான் இப்போ தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை மாநிலம் முழுக்க விரிவடை செய்வதற்காக திட்டமிடல் நடக்கிறது. ஏனென்றால் இதில் சாதக பாதகங்களும் இருக்கும். மாநிலம் முழுவதும் இந்த போராட்டம் விரிவுபடுத்தினால் என்ன சாதகம், என்ன பாதகம், இதை இரண்டையும் ஆராயாமல் செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் வேறு இருக்குது. இப்போ அவங்க உத்தரவாதம் எதுவுமே கொடுக்காம நம்ம இவங்களா ஒரு முன்னெடுத்தாங்கன்னா அது இவங்களுக்கே ஒரு பாதகமான சூழலை ஏற்படுத்திடக்கூடாது என்பதால் இப்போது தீவிர ஆலோசனையில் இருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக மாநிலம் முழுவதும் இந்த போராட்டத்தை விரிவுபடுத்துவது என்பதுதான் இப்போதைக்கு அவர்களுக்கு இருக்கும் ஒரே ஆயுதம். என்ன செய்ய போகிறார்கள் தூய்மை பணியாளர்கள்? தொடர்ந்து நீங்கள் சேனல் பாருங்கள், உங்களுக்கு நியூஸ் அப்டேட் பண்ணுறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.